ஹல்லேலூயா.
நேற்று தினத்துல ஒரு சகோதரன் நான் பார்த்தேன். அவரு பல மாதங்கள் கப்பல்ல வேலை செய்து நேத்தான் இறங்கியிருக்கிறாரு. எல்லா திருப்பும் என்னோட நண்பர்கள் நிறைய பேர் ஷிப்பிங்ல வேலை செய்றாங்க. ஆனா கப்பலுக்கு உள்ள போகும்போது நல்லா ஆரோக்கியமா ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க. வெளியில வரும்போது மெலிஞ்சு கொஞ்சம் தயாராகி தான் வெளியில வருவாங்க. ஆனா இந்த சகோதரன் நல்லா உற்சாகமா இருந்தார், ஃப்ரெஷ்ஷா இருந்தார்.
ஸ்தோத்திரம்.
அப்போ பிரதர் நீங்க ஷிப்லுக்கு போறீங்களா, நீங்க இறங்கி போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை பிரதர், நான் வந்துட்டேன், பாம்பேலேருந்து இறங்கியிருக்கேன், ரெண்டு நாள் அங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தூத்துக்குடி போவேன்னு சொன்னார். ஆச்சரியமா இருந்துச்சு. அவ்வளோ ஒரு மகிமையால நிரப்பப்பட்டிருக்கிறத பார்த்தேன்.
ஆமென்.
அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசுகிட்ட இருக்கலாம், ஆனா இதுவரை எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கல,
ஆமென். ஆமென்.
ஒரு ட்ரீட்மெண்ட் கூட நான் எடுக்கல பிரதர், ஒரு மாத்திரை மருந்து. ஆனா ஆண்டவருடைய சுகத்தினால் நான் வாழ்கிறேன்.
ஆமென்.
அவங்க அவங்களுடைய விசுவாசத்தை கண்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவருடைய நாமத்துல அவருடைய சாட்சி சொன்னாரு. நான் ஒரு கேத்தலிக் பேக்ரவுண்டு, நான் மோஸ் வர்சஸ் மீட்டிங் ஒரு கேட்கும்போது அவர் சொன்னாரு, இந்த மாதிரி ஆண்டவர் ஒரு திட்டத்தை கொடுத்தாரு, இந்த இடத்துல இப்படி கட்டுறதுக்கு அதுக்குள்ள எந்த அனுகூலமான காரியம் இல்லை, நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன், கடனும் வாங்க மாட்டேன், உமக்கு சித்தம் இருந்தா நீங்க இந்த கட்டடத்தை கட்டி எடுப்பதுக்கு நீங்க பலன் கொடுக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. அதே மாதிரி இவரும் ஜெபம் வந்தாராம், ஆண்டவரே எனக்கு வீடு கட்டணும், கடன் வாங்க மாட்டேன், ஆனா நீங்க எனக்கு செய்யணும்னு சொல்லி ஜெபம் வந்தாராம். ஆண்டவர் அருமையா வீடு கட்டி முடிக்க செய்தார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதுக்கப்புறம் அவருக்கு வேலை கிடைத்து அவர் தூத்துக்குடிக்கு வந்து கிராமத்துல இருந்து வந்து நல்லா ஆஸ்வதிக்கப்பட்டிருந்தேன். ஆண்டுக்குள்ள அதிகமா வர வர ரொம்ப நெருக்கம் வந்துச்சு. எனக்கு விரோதமா நிறைய மந்திர செய்வினைகள்லாம் வச்சு திடீர்னு என்னுடைய நாலாம் கிளாஸ் படிக்கிற பையன், பத்து வயது பையன், ஒரு கடினமான சூழ்நிலை, எங்க போய் கரண்டை பிடிக்கவா இல்லை மேலேருந்து குதிக்கவா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஆயிட்டான். கான்சியஸ் இல்லாத ஒரு பையன் ஆயிட்டான். போராட்டம், என்னால் வேலைக்கு போக முடியல. இந்த பிள்ளையை கூட்டிட்டு நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். பயங்கரமான நெருக்கம். ஆனால் நான் என் பொருத்தனையை விட்டு நான் நீங்களே ஆண்டவரே, நீங்க என்னை வாழ வைக்கணும், நீங்க என்னை பலப்படுத்தணும்.
ஸ்தோத்திரம்.
அவ்வளோ நெருக்கம். ஒரு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொட்டு தங்க கூட இல்லை, எல்லாமே காலியாயிட்டு வீடெல்லாம் போச்சு, சாப்பிட கூட வழி இல்லை. ஒரு சின்ன ஸ்கூட்டி இருந்துச்சு, அதுக்கு பெட்ரோல் போட ஒரு வழி இல்லை. கையில இருந்தது அஞ்சு ரூபா. ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி போய் அம்மா உணவகத்துல ஏதோ இட்லி வாங்கிட்டு வந்தாங்க.
ஸ்தோத்திரம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலை நான் போனேன்.
அதுக்கப்புறம் என்னுடைய தங்கையை யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு தெரியாம என் டப்பால பணத்தை போட்டு, இது நான் வைக்கல ஆண்டவர் சொல்லி வச்சார் அப்படின்னு சொல்லி என்னை அப்படி நடத்தினார் ஆண்டவர். நான் கேட்கல யார்கிட்டையும், வாங்க மாட்டேன்னு தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் அற்புதம் பண்ணார் ஆண்டவர். அதுக்கப்புறம் எனக்கு எதிராக தீமை செய்த அந்த குடும்பத்துல பன்னிரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் அகால மரணம் அடைந்தார். அவங்க வச்ச அவங்க வச்ச தீமையான காரியங்கள் அவங்களுக்கே முடிஞ்சது.
ஸ்தோத்திரம்.
என் பையன் நார்மல் ஆயிட்டான். இன்னைக்கு அவன் டாக்டர் படிச்சுட்டு இருக்கிறான்.
ஆமென், ஆமென்.
இன்னொரு பொண்ணு இருக்குது, அவ டுவெல்த் படிச்சு எழுதிட்டு இருக்கா எக்ஸாம். எங்க குடும்பம் மறுபடியும் ஆஸ்வதிக்கப்பட்டுச்சு, உயர்த்தப்பட்டோம்.
ஆமென்.
இன்னைக்கு வரை நாங்க ஆஸ்பத்திரிக்கு போகல. அல்லேலூயா. நான் அவரு அவரு ஆஸ்பத்திரிக்கு போகல. அல்லேலூயா. அப்படி ஒரு ஆண்டவர் சாட்சி வாழ்க்கை வச்சிருக்கிறாரு.
ஹல்லேலூயா.
அந்த அளவுக்கு வைராக்கியமான ஒரு ஆஹ், விசுவாசம் எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளவுமான கடினமான சூழ்நிலைக்கு போயும் ஆஹ், எங்களால ஆஹ், சத்துருவால எங்களை மேற்கொள்ள முடியல, எங்களை தீமை செய்ய முடியல. அது வந்து இன்னைக்கு எனக்கு தீமை செய்யற அந்த குடும்பத்துக்கும் நான் உதவியா இருக்கிறேன், அவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறேன்.
ஆமென்.
என்னை மறுபடியும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார், உயர்த்தினார். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு மேல தங்கத்தை என்னை சேர்த்து வைத்தார். ரெண்டரை கோடிக்கு மேல என்னை ஒரு வீடை கட்டி ஆசீர்வாதமா என்னை வாழ வச்சிருக்கிறாரு. நான் மேன்மைப்பட்டிருக்கிறேன்,
ஆமென்.
ஆமென்.
மகிமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கும் அந்த வைராக்கியம். நாங்க ஒரு மூணு பாஸ்டர் பேசிட்டு இருக்கும்போது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு, ஆஹ் பிரதர் நீங்க பேசுங்க, நான் கொஞ்ச நேரம் உங்க பக்கத்துல வந்து கேட்கறேன்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தாரு. அப்ப நீங்க யார் பிரதர், எங்கேருந்து வரீங்க, என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது இவ்வளவு சாட்சிகள் சொல்றாரு. அப்ப நான் கேட்டேன் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை, பிரதர் ஒருவேளை உங்களுக்கு பலவீனம் சுகவீனம் வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன்.
ஆமென்.
என் வீட்டுல ஜெப அறைன்னு வச்சிருக்கேன், அப்படின்னா வெளியில எங்கனாலும் போய் நான் ஜெபிப்பேன் இந்த வசனத்தை சொல்லி. சங்கீதம் முப்பத்தெட்டு மூணு, உமது கோபத்தினால் என் மாம்சத்திலே ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியம் இல்லை.
மூணு. இல்லை. என் எலும்புகள் இல்லை.
அல்லேலூயா. நேற்று இரவு ஒரு ஒன்பது மணி பத்து மணி வரை உட்கார்ந்து இந்த காரியங்களை குறித்து கேட்டுட்டு இருந்தேன்.
ஹல்லேலூயா.
என்னுடைய வாழ்க்கையில அந்த வசனம் ரொம்ப பெரிய நேற்று நைட்ல இருந்து ஓடிக்கிட்டே இருக்கு. அல்லேலூயா. இந்த வசனத்தை வச்சு அவர் ஜெபிப்பாராம், என்னுடைய சரீரத்துல இந்த ஆரோக்கியம் இல்லாததுக்கு காரணம், சௌக்கியம் இல்லாததுக்கு காரணம், எனக்கும் தேவனுக்கும் என்ன உறவுல என்ன ப்ராப்ளம் சொல்லி என்னை
ஹல்லேலூயா. கோபம்.
Hallelujah. Thank you, Jesus.
analyse பண்ணுவேன். என்னை நான் வந்து ஆண்டவரிடத்துல தகப்பன் பிள்ளை போல சண்டை போடுவான். ஆண்டவரே என்று சொல்லி என்னை ஆராய்ந்து பார்ப்பேன். ஏதாவது ஒரு பலவீனத்துக்கு, ஏதோ ஒரு காரியத்துக்கு எங்கேயோ ஒரு பக்கத்துல என்னுடைய அறியாமை, என்னுடைய மீறுதல், என்னுடைய பாவங்கள், அக்கிரமம் இருக்கும் என்று சொன்னா என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நான் கெஞ்சுவேன். இரக்கத்துக்காக நான் ஜெபிப்பேன், ஒப்புரவாகுவேன்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஆண்டவர் அந்த ஆரோக்கியத்தை மறுபடியும் எனக்கு தர்றார். இதுதான் என்னுடைய ரகசியம்னு சொன்னார்.
ஆமென்.
நானும் இன்னைக்கு காலையில உட்கார்ந்து அதை தியானித்துக் கொண்டிருந்தேன். ஆண்டவரே, இந்த வசனம் முழுவதும், இந்த அதிகாரம் முழுவதும் தாவீது ராஜா அப்படிதான் சொல்றாரு.
ஆமா.
உம்முடைய கோபத்தினால் என்னை கடிந்து கொள்ளாதையும், உம்முடைய உக்கிரத்தினால் என்னை தண்டிக்காதையும். ஏன் தேவனுடைய கோபம் நம்ம மேல வருது? ஏன் உக்கிரகம் என்னை தண்டிக்கிறது?
ஆமா.
உமது கை என்னை
ஆமென்.
இருத்துகிறது. உமது கோபத்தினால் என் மாம்சத்தை ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகள் சௌக்கியம் இல்லை. என் அக்கிரமங்கள் தலைக்கு மேலாக பெருகிட்டு அவைகள் பாரமான பார சுமையை போல என்னால் தாங்க கூடாத பாரமாயிற்று.
அவைகள்
என் மதிகேட்டின் நிமித்தம் என் புண்கள் அழுகி நாற்றம் எடுத்தது.
பாரமாயிற்று.
நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன். என் குடல் எரிபந்தமாய் எரிகிறது, என் மாம்சத்தை ஆரோக்கியம் இல்லை.
உடல் மாம்சத்தில்
நான் பலனற்று போய் மிகவும் நொறுக்கப்பட்டேன். என் இருதயத்தின் கொந்தளிப்பினால் கதறுகிறேன். ஆண்டவரே, என் ஏக்கமெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது, என் தப்பிப்பு தவிப்பு உமக்கு மறைவாக இருக்கவில்லை.
ஏக்கம்
என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பலன் என்னை விட்டு விலகி என் கண்கள் ஒளி முதலாய் இல்லாமல் போயிற்று.
இல்லாமற் போயிற்று.
அல்லேலூயா. இவ்வளவு பெரிய ஒரு வாரம், இவ்வளவு பெரிய ஒரு சரீரத்துல ஒண்ணு இருக்கும்.
ஹல்லேலூயா.
சங்கீதம் ஐம்பத்தொன்னுல ஃபுல்லா நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, தாவீது ஒரு தப்பு பண்ணியிருப்பான்.
ஆம். அதுக்காக
அதுக்கப்புறம் அவன் கெஞ்சுவான், ஆண்டவரே பலியினை விரும்புவதில்லை, தேவன் கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனை நொறுங்குண்ட நறுங்குண்டமான இதயத்தில் புறக்கணீர்.
விரும்பாத
இதோ நான் பாவத்தில் ஒப்புவித்து பிறந்தேன், என் அக்கிரமம் நீங்க என்னை சுத்திகரிங்க, என் பாவங்களை என்னை கழுவுங்க.
புறக்கணீர்.
அப்பொழுது நான் வந்து என்ன ஆவேன்? சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணு எடுங்க.
என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என்
ஈசோப்பினால் என்
ம்.
பாவமற என்னை சுத்திகரியும். ஆமென்.
என் மீது நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் என் முன்பாக நிற்கிறது. தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், உம்முடைய கண்கள் முன்பாக பொல்லாங்கு நடப்பித்தேன்.
உம்முடைய நீதி விளங்கும், நீர் மறைந்திருக்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கும்.
அல்லேலூயா.
இதை அறிக்கையிடுகிறேன்.
ஆமென். இதெல்லாம் சொல்றான். சொல்லிட்டு நான் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீ நொறுக்கின எலும்புகள் களி கூறும்.
அப்பொழுது நொறுக்கின எலும்புகள் களி கூரும்.
அப்போ நொறுக்கின எலும்பு எதனால? பாவத்தினால.
பாவத்தினால் பாவத்தினால்
சந்தோஷம் மகிழ்ச்சி போனது எதனால? என்னுடைய மீறுதல்னால. அல்லேலூயா. என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க, என் பாவங்களை பராதபடிக்கு நீர் போது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை நீக்கிறீங்கப்பா. சுத்த எதிர்த்து சுத்த எதிர்த்து என்னை சிருஷ்டிங்க, என்னை ரினியூ பண்ணுங்க, புது ஆவியை நிரப்புங்க, உள்ளத்தை நிரப்புங்க. இந்த சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமல் உங்க பரிசுத்தாவியை எடுத்துக்கொள்ளாமல் இரும். உங்களுடைய ரட்சணித்த சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தாங்க.
ஆமென். திரும்ப தந்து உற்சாக ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
ஆமென். என் உதடுகளை திறந்துருங்க, அப்பொழுதும் உம்முடைய வாயில் உமது புகழை அறிவிக்கும்.
ஆமென். அறிவி
நொறுங்குறான், உடைக்கிறான், அவனுடைய சமூகத்துல கெஞ்சுகிறான். அல்லேலூயா.
தாவீது மறுபடியும் இருதயத்துக்கு ஏற்றவனாய் மாறுகிறான்.
ஹல்லேலூயா.
இல்லையா? அப்போ இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், சுகம், இது எல்லாத்துக்கும் பின்னால ஒரு காரியம் இருக்குது.
ஹல்லேலூயா.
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 ஆஹ் ஏசாயா அறுபதாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் பத்தாம் வசனம், என் கடும் கோபத்தினால் உன்னை அடித்தேன்,
என் கடும் கோபத்தினால் அடித்தேன்.
ஆனாலும் ஆஹ் படிங்க சார். ஏசாயா அறுபது பத்து.
அறுபது பத்து.
ஆஹ்
அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி
அந்நியரின் புத்திரர்
ம்
அவர்களுடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். என் கடுங்கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன்.
என் கடும் கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும்
ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன்.
ஆமென். அவருடைய கிருபை தான் நம்மளுக்கு இரக்கம் பாராட்டுது.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்போ
ஆமென்.
Hallelujah.
சில நேரங்கள்ல தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், விக்கிரகம் தேவனுக்கு பிரியமில்லாதது, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம வேற எதுக்காக கொடுத்தோம்னா ஆண்டவருடைய கோபாக்கினை வருது. ஆதி மனுஷன் ஆதாம் என்ன பண்ணாரு? பாவம் செய்தார்.
செய்தார்.
அதனால என்ன வந்துச்சு? மரணம் வந்துச்சு.
ஆமாம்.
ரோமர் ஐந்து பன்னிரெண்டு படிங்க. ரோமர் ரோமர் எழுதின புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று.
அல்லேலூயா. ஒரே ஒரு மனுஷனுடைய பாவம், பாவத்து நிமித்தமா மரணம், அது எல்லாருக்கும் வந்துச்சு.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ அந்த பாவத்தை போக்கணும்னா ஒரே ஒரு நீதிமான், ஒரே ஒரு பரிசுத்தர் எனக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். அவர் நிமித்தம் அவர் விசுவாசித்தால் நான் இந்த மரணத்திலிருந்து நித்தியத்துக்கு பாத்திரவானாய்,
ஆமென்.
விடுதலை.
இந்த அநீதியிலிருந்து நான் நீதிமானாய் மாற, இந்த பலவீனத்திலிருந்து நான் சுகமாய் மாற இயேசு கிறிஸ்துவின் தழும்பு போதும், அவருடைய ரத்தம் போதும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேருக்கு அத்தனை பேர் விடுதலை அப்படி ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
அப்போ ஆஹ் ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாலையும் ஒவ்வொரு சம்பவம் நடக்குது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நம்முடைய நீதி நிமித்தம் அவர் காயப்பட்டார். அப்படி இல்லைன்னா யார் காயப்பட்டிருக்கணும்? நான் காயப்பட்டிருக்கணும்.
நாம தான் கைப்பற்றிருக்கோம். ஆமென்.
என்னுடைய அக்கிரம நிமித்தம் நான் நொறுக்கப்பட்டிருக்கணும், அவர் நொறுக்கப்பட்டார்.
ஆமென்.
அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன்.
ஆமென்.
என்னுடைய நோய் சுகமானுமா? அவருடைய தழும்புகளால் நான் சுகமாக முடியும். அல்லேலூயா. யோபுக்கு எழுதின
ஹல்லேலூயா.
Hallelujah.
புத்தகம், யோபு யோபு முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
உம்முடைய பாவத்தினால் உம்மை போன்ற மனுஷனுக்கு நஷ்டமும் உம்முடைய நீதியினால் மனுபுத்திரருக்கு லாபம் உண்டாகும்.
உம்முடைய நீதியினால் மனுபுத்திரனுக்கு லாபம், அவருடைய இரக்கத்தினால் அவருடைய கிருபையினால் நாம் மீட்கப்பட முடியும்.
லாபம் உண்டாகும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாவத்தினால் நஷ்டம். அல்லேலூயா. நம்முடைய வாயின் வார்த்தையில கூட சில நேரத்துல நம்ம அறியாம பாவம் பிறக்கும்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தரை நாம் மறக்கும் போது, வேதத்தை நாம் மறக்கும் பொழுது நாம் தவறு செய்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய
அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாலையும் ஒவ்வொரு சம்பவத்துக்கு பின்பாலையும் ஆண்டவர் செய்கிற காரியங்கள் அல்லேலூயா அநேக காரியங்களாக இருக்கிறது.
நன்மை. ஆமென்.
அதை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது தான் அதை பற்றி நமக்கு தெரிகிறது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. இந்த நாம் வாசித்த முப்பத்தி
அல்லேலூயா.
Hallelujah.
அதிகாரத்துல நாம் கைவிடப்படுறோம், நமக்கு கொந்தளிப்பு உண்டாகுது, நம்முடைய பிளட் பிரஷர் அதிகமாகுது. என் ஏழாம் வசனம் பாருங்க, என் குடல் எரிபந்தமா எரிகிறது.
என் குடல் என் குடலில் எரிபந்தமாய் எரிகிறது, என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை.
ஏன்? எரிச்சல், கோபம், முறுமுறுப்பு. அதே வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பாடுபட்டாங்க? அப்போ நம்முடைய உள்ளத்துல அந்த எரி எரிச்சல், அந்த எரிபந்தமா பாயில் ஆகுதுன்னா என்ன காரணம்?
ஆமென்.
நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுக்குது. சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருந்தா அது நடக்காது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, என் மதிகேட்டின் நிமித்தம் என் புண்கள் அழுகி நாற்றம் எடுத்தது.
அல்லேலூயா.
ஐந்தாம் வசனம்.
என் மதிகேட்டில்
இன்னைக்கு சுகர் ஜாஸ்தியானா புண்ணு என்ன ஆகுதா?
அதிகமாக
ஸ்லோமாண்டிருக்கு,
சுகமாட்ட
நாற்றம் எடுக்குது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவரே, வேதனையை உண்டாக்கும் வழி இடத்துல இருந்தானா அதை எனக்கு தெரியப்படுத்துங்க.
பார்த்து நித்திய.
அல்லேலூயா.
ஆமென்.
என்னுடைய எல்லாவற்றையும் நான் அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன்.
அல்லேலூயா.
நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன். இல்லை, அப்போ இந்த வேதனை, ஒடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, துக்கப்பட்டு திரிகிற ஒரு சூழ்நிலை, எங்க நான் விழுந்தேன்? மறைவான கண்ணிகள், மறைவான காரியத்துக்கு.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பத்தாம் வசனம் சொல்கிறது, என் உள்ளம் குழம்பி அலைகிறது,
என் உள்ள உள்ளம் புலம்பி அழுகிறது, என் பெலன் என்னை விட்டு விலகி என் கண்களில் கண்களின் ஒளி முதலாய் இல்லாமற் போயிற்று.
என் கண்கள்ல ஒளி முதலா இல்லாம போச்சு. யாரு ஆண்டவரை பார்த்தா கண் மங்கி போகுது? இல்ல, உலகத்தை பார்த்து, டிவியை பார்த்து.
இல்ல இல்ல. உலகத்தை பார்த்து. ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. என் கண்கள் ஒளி மங்குகிறது. ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாலும், ஒவ்வொரு பலவீனத்துக்கு பின்னாலையும், ஒவ்வொரு ஆரோக்கியம் இல்லாத காரியத்துக்கு பின்னாலையும் என்னிடத்துல இருக்கிற சின்ன சின்ன குறைவுகளை எனக்கு சுட்டி காட்டுங்க ஆண்டவரே என்று சொல்லி தேவனோடு கூட நம்ம ஐக்கியப்பட்டு அதை நம்ம கன்ஃபஸ் பண்ணும்போது தேவனுடைய இரக்கம் நமக்கு உண்டாயிருக்கிறது.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
கடைசியாக ஆண்டவரே என்று சொல்லி இந்த நாட்கள்ல ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி கொடுப்பார்.
அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென்.
அதே அதிகாரத்துல கடைசி ரெண்டு வருஷத்தை வாசிங்க.
கர்த்தாவே என்னை கைவிடாதேயும்.
கர்த்தாவே என்னை கைவிடாதேயும், என் தேவனே எனக்கு தூரமாயிராதேயும், என் ரட்சிப்பாகிய ஆண்டவரே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும்.
அல்லேலூயா.
ஆமென்.
நமக்கு வேற வழியே இல்லை, நீங்க தான் என்னை காக்க முடியும்.
வழி இல்லை.
கைவிடாமல் காக்கிறவர் நீர் ஒருவரே. ஆண்டவரே, நீங்க எனக்கு பக்கத்துல இல்லை, நான் தூரம் ஆயிட்டீங்கன்னா எனக்கு யார் இருக்கா துணைக்கு? என் ரட்சிப்பின் ஆண்டவரே, எனக்கு சகாயம் செய்ய தீவிரி, எனக்கு இரக்கம் பண்ண அந்த விரைந்து வாருங்க ஆண்டவரே.
ஆண்டவரே,
அல்லேலூயா. என்னுடைய நெருக்கம், என்னுடைய சூழ்நிலை, நானும் செவிடனை போல, பதிமூணாம் வருஷம் பாருங்க, செவிடனை போல காது கேளாதவனாகவும் ஊமையனை போல
நானும் செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன்.
காது கேளாதவனும்
காது கேளாதவனும் தன் வாயில் மறு உத்தரவுகள் இல்லாதவனுமாயிருக்கிற மனுஷனை போலானேன்.
கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன். என் தேவனாகிய ஆண்டவரே மறு உத்தரவு கொடுப்பீர்.
கர்த்தாவே காத்திருக்கிறேன், நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். ஆமென்.
அவர்கள் என் நிமித்தம் சந்தோஷப்படாதபடிக்கு இப்படி சொன்னேன். என் கால் தடுமாறும் போது என் தலைமேல் பெருமை பாராட்டுகிறவர்களே, நான் தடுமாறி விழ ஏதுவா இருக்கிறேன். என் துக்கம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது.
ஆமென்.
என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்து நிமித்தம் விசா விசாரப்படுகிறேன். என் சத்துருக்கள் வாழ்ந்து பலத்திருக்கிறார்கள், முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் பெருகியிருக்கிறார்கள். நான் நன்மையை பின்பற்றும்படி
பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள். ஆமென்.
கர்த்தாவே என்னை கைவிடாதே. அல்லேலூயா. ஆண்டவரே, தேவனுடைய சமூகத்துல நம்முடைய ராஜா தாவீது எப்படி ஜெபித்தாரோ ஆண்டவரே என்று சொல்லி அப்படி சமூகத்துல கெஞ்சுகிறான்,
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நொறுக்கப்பட்டு. அல்லேலூயா.
ஆமென்.
தேவன் கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனை நொறுங்குண்டது நறுங்குண்டமான இதயத்தை புறக்கணிக்க மாட்டீங்க. சீயோனுக்கு பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை மறுபடியும் கட்டுவீராக.
புறக்கணிக்க மாட்டீங்க. ஆமென். ஆமென். ஆமென்.
நான் உம்மை துதிக்கணும், உம்மை பாடணும், உம்மை உயர்த்தணும்.
ஸ்தோத்திரம்.
நீர் நொறுக்கின எலும்புகள், நீர் நொறுக்கின என் எலும்புகள் என்ன ஆகணும்?
ஆராதிக்கணும். எலும்புகள்.
செய்கிறேன்.
அது எங்க இருக்கு அந்த வசனம்? ஆ, பதினேழாம் வசனம்.
நீர் நீர் நான் தடுமாறி விழ ஏதுவாயிருக்கிறேன், துக்கம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது.
இல்ல, இங்க ஐம்பத்தி ஒண்ணுல
ஏசாயா
ஏசாயா, இல்ல சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல
சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று
நீர் நொறுக்கின ஆ எட்டாம் வசனம் படிங்க.
எட்டாவது வசனம் பிரதர்.
நான் சந்தோஷமும்
நான் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீ நொறுங்கின எலும் நொறுக்கின எலும்புகள் களி கூறும்.
அல்லேலூயா. இப்போ அப்ப கடும் கோபத்தினால் உன்னை அடித்தார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம்.
உமது கோபத்தினால் என் மாம்சத்திலே ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளிலே சௌக்கியம் இல்லை.
சௌக்கியம் இல்லை.
அப்போ அவருடைய கோபம் வந்தா என்ன ஆகும்?
ஆரோக்கியம் இல்லை.
ஆரோக்கியம் இல்லை.
ஏன் பாவத்தினால எலும்புகள்ல சௌக்கியம் இல்லை.
சௌக்கியம் இல்லை. எலும்புகள் சௌக்கியம் இல்லை.
இங்க என்ன சொல்றாரு எட்டாம் வசனத்துல? நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி.
சந்தோஷ மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூரும்.
அல்லேலூயா.
ஆமென்.
மறுபடியும் அந்த எலும்புகள், உலர்ந்து போன எலும்புகள் உயிரடை செய்வார்.
ஹல்லேலூயா. எலும்புகள் உயிரடை செய்யும். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே என்னை கழுவிடுங்க, ஆண்டவரே என்னை உருவாக்குங்க, ஆண்டவரே மறுபடியும் என்னை புது ஆவினால் நிரப்புங்க, என்னை ஈசோப்பினால கழுவி சுத்திகரிங்க, நான் உறைந்த மழையில வெண்மையாவேன், என்னை சுத்திகரிங்க, எனக்கு ஞானத்தை
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். சுத்திகரிங்க. ஆமென்.
ஆமா.
தெரியப்படுத்தி என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல கெஞ்சோமா? ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை இறக்கம் உண்டு, உம்மிடத்துல வந்தவர்கள் ஒருவர் கூட வெறுமையாய் செல்லலையே, இந்த கிருபையினால் என்னை மூடுவீராக, உம்முடைய உம்முடைய இரக்கம் எனக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே இந்த காலை நேரத்துல.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. ஒருவேளை அறிந்தோ அறியாமலோ அல்லேலூயா மீறுதலோ பாவங்களோ என்னுடைய வாழ்க்கையில இருக்க மாட்டேன்னு சொன்னா ஆண்டவரே என்னை மன்னிங்க, மன்னிங்க.
கோபங்களை
என்னுடைய எல்லா சூழ்நிலைக்கும் காரணம் என்னுடைய குறைகள், எங்களுடைய குறைகளை ஆண்டவரே நாங்கள் உணர்கிறோம்.
நீங்க அக்கிரமங்கள். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. எங்களை மறுபடியும் ரினியூ பண்ணுங்க ஆண்டவரே, என்னை புதுப்பிக்குங்க ஆண்டவரே. இந்த ரெண்டு நாட்கள்ல ஆண்டவரே எங்களை ஆண்டவரே எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை உடைக்கிறோம் ஆண்டவரே. இந்த சமூகத்துல ஆதியில் உள்ள அன்பு நாங்கள் குறைபட்டு போனோம், இந்த வேதத்தை மறந்திருப்போம் என்று சொன்னா, ஜெப ஜீவியத்துல நாங்கள் குறைபட்டு போனோம் என்று சொன்னா, உமக்கு கொடுக்க வேண்டிய மகிமை நாங்கள் வேற இருக்கா கொடுத்திருந்தோம்னா, உலக மனுஷரை நாங்கள் நம்பியிருந்தோம்னா, எங்க நம்பிக்கை விசுவாசத்தை நாங்க மனசு மேல வச்சிருந்தோம்னா, எங்க சுயத்தை மேல வச்சிருந்தோம், மன்னிங்கப்பா.
ஆமென். ஆமென். மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க. வச்சிருந்தோம், மறந்துருந்தோம், மறந்து
அல்லேலூயா. உம்மை நோக்கி பார்க்க உன்னத பலத்தால் இடை கட்டுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. எங்களை இறங்குங்கப்பா, எங்களை கெஞ்சியும் ஆண்டவரே சமூகத்துல. அல்லேலூயா. ஆண்டவரே எவ்வளவு பெரிய வைராக்கியம், எவ்வளவு பெரிய விசுவாசத்தை ஆண்டவரே எங்களுக்கு தாங்க ஆண்டவரே.
ஆமென்.
அல்லேலூயா. எங்களுடைய அவிசுவாசம் நீங்க முடிய அற்புதம் செய்யுங்கப்பா. எங்களுடைய அற்ப அவிசுவாசம் நீங்க முடிய அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே.
தாவீதை போல
நீங்க இறக்கம் செய்யுங்கப்பா.
அற்புதம் இரக்கம்
நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூறும், நீர் நொறுக்கின எலும்புகள் அல்லேலூயா.
களி கூறத்தக்க
ஹல்லேலூயா.
உள்ளுக்குள்ள எங்கேயோ ஒரு பக்கத்துல ஆண்டவரே சந்தோஷம்
ஹல்லேலூயா.
சந்தோஷம் காரியங்கள்
இல்லை, அல்லேலூயா, மகிழ்ச்சி இல்லையே, அது களி கூற செய்யுங்க ஆண்டவரே,
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஆரோக்கியத்தை ஆண்டவரே, எல்லா துக்கங்களும்
களி கூற செய்யுங்க. அல்லேலூயா. ரட்சத்தின் சந்தோஷத்தினால் என்னை மறுபடியும்
ஹல்லேலூயா.
ரட்சிப்பின் சந்தோஷம்.
திரும்ப எனக்கு தாங்க ஆண்டவரே, உற்சாகமான ஆவினை தாங்கும்படி செய்யுங்கப்பா.
கொள்ளுங்க ஆண்டவரே.
அப்பொழுதுதான் நம்முடைய பாதகருக்கு நாம் உத வழியை உபதேசிக்க முடியும்.
செய்யுங்க ஆண்டவரே.
பாவிகள் மனம் திரும்புவார்கள்.
ஆமென்.
தேவனே என்னை ரட்சிக்கும் தேவனே, இந்த இரத்த பலிக்கு எனக்கு நீங்களாக்கி விடும்.
ஆமென். தந்து
அப்பொழுது நாம் உம்முடைய நீதியை கம்பீரமாய் பாடும். அல்லேலூயா. ஆண்டவரே என் உதடுகளை திறந்துள்ளும், அப்பொழுது என்னுடைய வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும்.
அப்பொழுது
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனை நொறுங்குண்டு நறுங்குண்டமான இருந்து புறக்கணிக்க மாட்டீங்க ஆண்டவரே. உடைக்கிற ஆண்டவரே, என்னை ஒரு ஒரு ஆண்டவர் உம்முடைய சமூகத்துல வெறுமையாக்குற ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அதில் மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை ராஜா. நான் நிற்பது நிர்மூலமாகாத கிருபையப்பா. உம்மாலே நான் ஆதரிக்கப்பட்டேன் ஆண்டவரே. உம்மை உயர்த்தாதபடி நாங்கிற எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தை இறக்கி வைக்கிறப்பா. அல்லேலூயா.
ஆண்டவரே.
நான் வாழ்ந்திருப்பது உம்முடைய கிருபை. அல்லேலூயா.
ஆண்டவரே,
என்னை உயர்த்தி உம்முடைய கிருபையப்பா.
ஒரு நாளும் எங்களை.
அல்லேலூயா.
ஆமென். அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம்.
கிருபை
உம்முடைய நீதியினாலே, அல்லேலூயா, உம்முடைய இரக்கத்தினாலே ஆண்டவரே மறுபடியும் என்ன உயர்த்துவீராக, உயர்த்துவீராக. ஒரே ஒரு மனுஷன், ஆதி மனுஷன் நிமித்தமாக பாவம், பாவத்தின் மூலமாக மரணம், அல்லேலூயா, வியாதி எல்லாம் வச்சு ஒரே ஒரு பரிசுத்தர், அவர் ரத்தத்தினாலே எனக்கு நீதிமான், அல்லேலூயா, அவருடைய தழும்புகளாலே எனக்கு சுகம், அல்லேலூயா, அவர் மரித்தனாலே எனக்கு நித்திய வாழ்வு. இயேசுவே இந்த உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவி ஆத்மா சரீரத்தை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவே உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே. நீரே என் எல்லா இருளையும் வெளிச்சமாக்குறவர். அல்லேலூயா, என்ன தோல்வியை ஜெயமாய் மாற்றுகிறவர். அல்லேலூயா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட சிந்தையோடு உமக்கு பயந்து வாழ்கிற ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு உள்ளத்தில் நீர் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கிரியை செய்வீராக. ஆண்டவரே உம்மை உம்மை மாத்திரம் உயர்த்த நாங்கள் கிருபை எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. அல்லேலூயா. பிசாசுக்கு இடம் கூடாதபடி பாவமான காரியங்கள், மீறுதலான காரியங்கள், அக்கிரமமான சிந்தைகள் எங்களுக்குலிருந்து புறப்படாதபடி ஆவியானவரை நீங்க ஆளுகை செய்யுங்க, நீங்க வழி நடத்துங்க. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். துதிக்கணும் மகிமெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். Thank you brother. Hallelujah. அல்ல இந்த நாளிலும் கூட தேவ செய்தியின் மூலமாக ஆவியானவர் நம்மோடு கூட மகன் மறைவிலிருந்து பேசியிருக்கிறார்.
Hallelujah.
நாளும் கூட இந்த செய்தியை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த நாளிலும் கூட இப்படிப்பட்டதான காரியங்கள் நமக்குள்ளே இருக்குமே என்றால் எல்லாவற்றையும் விட்டு விட்டு தேவ இரக்கத்தை பெறுகிற பிள்ளைகளாய் நம்ம மாறும்படியாக. அல்லேலூயா. நொறுங்கின எலும்புகள் எல்லாம் அல்லேலூயா களி கூறணும்னா அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி கேட்கும்படியான காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்யணும்னு ஆண்டவருடைய சமூகத்துல முழுமையாக நம்ம ஒப்பு கொடுத்து நமக்கு வ- நம்முடைய மீறுதல்கள், பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்துல இறக்கி வைத்தவர்களாக தேவ இரக்கத்தை பெறுகிற பிள்ளைகளாக தாவீது எப்படி ஆண்டவருடைய சமூகத்துல தன்னுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு ஜெபித்தாரோ, தேவ இரக்கத்தை பெற்றுக் கொண்டாரோ, அதே போல நாம் இந்த நாட்கள்ல நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்துல அறிக்கை செய்து விட்டு விட்டு தேவ இரக்கத்தை பெறுகிற பிள்ளைகளாய் நம்ம மாறும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அல்ல இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்டதான கிருபைகளை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த நாளிலும் கூட செய்தியும் பிரதரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக இன்னும் அநேகமாயிரம் மக்களுக்கு பயன்படுகிற பாத்திரமாக பிரதரை கர்த்தர் மாற்றும்படியாகவும் ஊழிய பாதையிலே தொடர்ந்து உற்சாகமாய் ஓடவும் வரங்கள் வல்லமைகளை கர்த்தர் கொடுத்து அநேகருக்கு இந்த தேவ செய்தி கொடுக்கும் பொழுது அந்த செய்தி ஆசீர்வதிக்கப்படவும் அநேகர் தொடப்படவும் அநேகர் ரட்சிக்கப்படவும் மனதிரும்புதலுக்கு ஏற்றதான ஒரு செய்தியாய் மாறவும் கர்த்தர் கிருபையை பாராட்டும்படியாக கொடுத்த வேலையும் குடும்பத்தையும் ஊழியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக கொடுத்த சபையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட விசுவாச பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக அந்த முழு குடும்பத்தையும் கர்த்தர் வேலெடுத்து பாதுகாத்து வழிநடத்தும்படியாக யாராவது ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம்.